நாம் இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான தட்டைப்பயிர் வச்சு குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 10 போல் சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 10 போல் வரமிளகாய் சேர்த்துடலாம். இப்போ இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 2 ஸ்பூன் தேங்காவை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், வரமிளகா, 10 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், 2 கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் காயை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் காயை நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வந்ததுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தட்டைப்பயிரை கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான தட்டைப்பயிர் குழம்பு ரெடி. இந்த குழம்பை கொஞ்சமாக சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.